கொலை செய்வதற்கு உன் பட்டயத்தை எடுப்பாய் என்று சொன்னால் நீயே அந்த பட்டயத்தில் மடிந்து போவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், கொலை செய்வதற்கு உன் கால்கள் விரைந்தோடுகிறதா? அதை இன்றே நிறுத்திக்கொள். ஒரு த உன் சக மனிதனை நீ நேசிக்க கற்றுக்கொள். நீ கொலை செய்வதற்கு உன் பட்டயத்தை எடுப்பாய் என்று சொன்னால் நீயே அந்த பட்டயத்தில் மடிந்து போவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆதலால் நீ மனம் திரும்பு. இந்த கொலை செய்கிற எண்ணம் உனக்குள் வர வேண்டாம். பணத்திற்காக கொலை செய்கிற எண்ணம் உனக்கு வர வேண்டாம். மற்ற ஒரு சின்ன விஷயத்துக்கு ஒரு மனிதனை, சக மனிதனை கொலை செய்வதற்குள்ள உனக்கு எண்ணம் வர வேண்டாம். உனக்கு இன்றைக்கு தேவன் சமாதானத்தினால் உன்னை நிரப்பப் போகிறார். வேதம் சொல்லுகிறது, உன் நீதிமொழிகளின் புஸ்தகம் ஒன்று பதினஞ்சிலே சொல்லுகிறார், என் மகனே, நீ அவர்களோடு வழியை நடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்குவாயாக. ஆண்டவர் சொல்லுகிறார், என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த இந்த வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு தம்முடைய ஆவியை கொடுக்க போகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு இந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுதலையாக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ரத்தம் உங்களை பாவ வழியிலிருந்து விடுதலையாக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த தேவனுடைய ஆவி, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு பாவத்தை குறித்து உணர்த்தி நீங்கள் தேவனிடத்திலே கிட்டி சேர்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறார். ஆதலால் ஒன்று செய்யுங்கள், அதை நன்றே செய்யுங்கள், அதை இன்றே செய்யுங்கள். என் இயேசுவிடத்தில் வாருங்கள். கொலை செய்வதை தேவன் அருவருக்கிறார். அதற்குண்டான தண்டனை நித்திய தண்டனை நியாய தீர்ப்பு நாளிலே உண்டு. வாலிப தம்பி, கொலை செய்ய போகாதே, துணிகரமான பாவங்களை செய்யாதே. உன் உன்னோடு தான் தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார். பட்டயத்தை கீழே போட்டுவிட்டு இயேசுவிடத்திலே வா. அவர் உன்னை சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்ப போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா.